வணக்கம். இன்னைக்கு நம்ம பிரிட்டிஷ் லைப்ரரியில் இருக்கிறோம். டாக்டர் Thol. Thirumavalavan வந்திருக்காங்க, டாக்டர் கௌதம் சன்னா இருக்காங்க, இங்கே மிஸ் ஆரணி இருக்காங்க. இங்கே இந்த ஏஷியன் அண்ட் ஆஃப்ரிக்கன் ஸ்டடீஸோட இன்சார்ஜ் இவங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம்னா, இந்த ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் இன்னைக்கு வந்து அம்பேத்கரியம் 50 அந்த நூல்களை வந்து இன்னைக்கு நம்ம பிரிட்டிஷ் நூலகத்தில் இன்னைக்கு ஒப்படைக்க போகிறோம். அம்பேத்கர் வந்து படித்த ஒரு நூலகம் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பகுதியில் இந்த அம்பேத்கர் நூலை இவங்க ரெண்டு பேரும் ஜெய்பீம் ஃபவுண்டேஷன் மூலமாக வந்து கொடுக்கறது பெரிய விஷயம். இவங்க பேசுவாங்க.
ஒரு சந்தோஷமான விஷயம், நம்ம தலைவர் வந்து உருவாக்கின ஜெய்பீம் ஃபவுண்டேஷன் சார்பாக அந்த அம்பேத்கருடைய அனைத்து எழுத்துக்களையும் தொகுத்து 50 தொகுதிகளாக தொகுத்திருக்கிறோம். தலைவருடைய மணிவிழா கனவு திட்டமாக அறிவிக்கப்பட்டு அவருடைய கனவு திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த புத்தகத்தை நம்ம தமிழ்நாட்டில் வெளியிட இருக்கிறோம். அதை வந்து தமிழ்நாட்டு இந்திய பிரிட்டிஷ் நாட்டில் பிரிட்டனில் லண்டனில் குறிப்பாக வந்து இந்த புத்தகங்களை தலைவர் வந்து அறிமுகப்படுத்தினார். அதனுடைய முதல் காப்பி வந்து அம்பேத்கர் எங்கே படித்து தன்னுடைய அறிவை வளர்த்துக்கிட்டாரோ அதே இடத்துல அவருடைய ஒட்டுமொத்த தொகுதியும் இன்றைக்கு பார்ப்பவர்கள் படிக்கின்ற மாணவர்களுக்கு நன்கொடையாக வழங்குறதுக்கு இங்கே வந்திருக்கோம். தலைவர் அவர்கள் வந்து இந்த புத்தகத்தை தொகுப்பை வந்து ஒப்படைக்கிறார், பிரிட்டிஷ் நூலகத்துக்கு இன்றைக்கு ஒப்படைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கருடைய ரெண்டு வெளிவராத நூல்களும் Letters of Revolution and People at Bay, இந்த ரெண்டையும் இன்றைக்கு சேர்த்து வெளியிட பிரிட்டிஷ் நூலகத்தில் ஒப்படைக்கிறாங்க. தலைவர் வந்து வாழ்த்தி ஒரு வார்த்தை பேசுவார்.
ஜெய்பீம் அறக்கட்டளையின் சார்பில் கடந்த 2.5 ஆண்டுகளாக கௌதம் சன்னா அவர்களின் தலைமையில் ஒரு குழு கடும் உழைப்பை செலுத்தி இந்த 50 நூல்களையும் தொகுத்துள்ளனர். ஏற்கனவே வெளியானவை என்றாலும் கூட முறைப்படி ஒவ்வொரு தலைப்பின் கீழ் அதை ஒரு தத்துவார்த்த அடிப்படையில், காலவரிசை அடிப்படையில் பொருள் குறித்த தொகுப்பாக இதை சன்னா அவர்கள் மற்றும் அவர் தலைமையிலான குழுவினர் அரும்பாடுபட்டு தொகுத்துள்ளனர். இதனுடைய வெளியீட்டு விழா இன்னும் அதிகாரப்பூர்வமாக நடைபெறவில்லை என்றாலும் கூட அதிகாரப்பூர்வமான அறிமுக நிகழ்வாக லண்டன் மாநகரில் நேற்று நடந்தது. அதன் முதல் படி 50 தொகுதிகள் மற்றும் வெளிவராத இந்த 2 ஆங்கில நூல்கள், Letters of Revolutionary, a collection of Baba Saheb Doctor Ambedkar's correspondences என்கிற இந்த நூலும், அதே போல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் first time in the original sequence Bob B R. Ambedkar people at bay என்கிற இந்த நூலும் கூடுதலாக இந்த 50 தொகுதிகள் அல்லாமல் கூடுதலாக பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஜெய்பீம் 2.0 என்கிற இந்த திட்டத்தின் கீழ் ஜெய்பீம் ஃபவுண்டேஷன் மேற்கொண்டிருக்கிற இந்த அரிய முயற்சி இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக அரங்கேறி இருக்கிறது. விரைவில் தமிழ்நாட்டில் இந்த புத்தகம் வெளியீட்டு விழா நடைபெறும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அழைத்து இந்த வெளியீட்டு விழாவை நடத்த எண்ணியிருக்கிறோம். அவருடைய இசைவு கிடைத்ததும் இந்த விழா நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு அன்பு சகோதரி ஈழத்தமிழ் பெண்மணி பிரிட்டிஷ் லைப்ரரி என்கிற இந்த நூலகத்தில் பணியாற்றி வருகிறவர், அவருடைய முன்னிலையில் இந்த நூலகத்திற்கு இதனை ஒப்படைக்கிறோம்.
வாங்க.
இந்த புத்தகத்தை
கிட்ட வாங்க.
ஓகே.